natrinai padal. நெய்தல் வாரா ரென்னும் புலவி பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தலைமகன் சிறைப்புறத்தானாகத் தோழி தலைமகட்கு சொல்லியது. பாடியவர் தரவு இல்லை. பாடப்பட்டவர் தலைமகள். பெய்யாது வைகிய கோதை போல் மெய் சாயினை அவர் செய் குறி பிழைப்ப. உள்ளி நொதுமலர் நெருபு உறை தௌளிதின் வாரார் என்னும் புலவி உட்கொளல். ஒழிகமாட நின் நெஞ்சத்தானே. புணரி பொருதபூ மணல் அடைகரை. ஆழி மருங்கின் அலவன் ஓம்பு. வலவன் வழுப்பு ஆய்ந்து ஊர. நிலவு விரிந்தன்றால் காணலானே. அவர் செய்த குறி இடையீடுபட்டுத் தவறுதலாலே சூடாது கிடந்த பூமாலை போல நின் மெய் வாடினையாகி அயலில் எழுதலையுடைய பழிச்சொல்லைக் கருதி இனித் திண்ணமாக அவர் நம் பால் வருவாரல்லர் என்னும் புலவியை உட்கொள்ளாது நின் நெஞ்சத்து அதனை ஒழிப்பாயாக. புணரி பொருதபூ மணல் அடைகரை அலைவந்து மோதிய இளமணல் அடுத்த கடற்கரையின் கண்ணே தாம் ஊர்ந்து வருகின்ற தேரின் ஆழியிடத்துப் படாதவாறு எண்டுகளை விலக்கிப் பாகன் வாரைப் பிடித்து ஆராய்ந்து செலுத்துமாறு காணலான். நிலவு விரிந்தன்று கானலிடத்து நிலவு விரிந்தது காண். Natrinai பாடலில் தலைவன் குறித்த நேரத்தில் வராததால் வருந்திய தலைவிக்குத் தோழி ஆறுதல் கூறுகிறாள். அவர் சொன்ன நேரம் தப்பியதால் வாடாதே, அயலார் பழிச்சொல்லை கேட்டு அவர் வரமாட்டார் என வருந்தாதே, உன் மனதை மாற்றிக்கொள். அலைகள் மோதும் மணல் வெளியில் தேரோட்டி நண்டுகளை விலக்கித் தேரைச் செலுத்தும் அழகிய கானல் நிலவில் அவர் வருவார் என்று தோழி நம்பிக்கை அளிக்கிறாள். தலைவனின் வருகை உறுதியென தோழி கூறுவதாக பாடல் அமைந்துள்ளது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.